ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்தில் இருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு நீங்கிவிடும். என் பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கு துக்கமான ஒரு செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என்ன செய்தியாக இருந்தாலும் அம்மா சொல்கின்ற பொழுது அதனை என்னவென்று உடனடியாக தெரிந்து கொள்வதுதானே சிறப்பு. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை அக்கு வேறாக ஆணி வேறாக பிரித்து பார்த்து அங்கே என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று முழுமையாக தெரிந்து வைத்திருப்பவள் நான் மட்டுமே. என் குழந்தைக்கு என்ன ஆனாலும் அத்தனை இருக்கின்ற அம்மா ஒரு விஷயத்தை நான் உன்னிடத்தில் சொல்ல வருகின்றேன் என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று தெரிந்து கொள்வதுதானே நியாயம். அம்மா ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் வர அனுமதித்தது கிடையாது. அப்படியே வருகின்ற கஷ்டங்களை கூட நான் என்னவென்று நிச்சயமாக உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொண்டுதான் இத்தனை நாளும் இருந்து கொண்டிருக்கின்றேன். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வருவதாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மீட்டெடுக்கக்கூடிய மனவலிமையை உனக்கு நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதனை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் நீ சந்தித்த ஒவ்வொரு வேதனைகளும் உன்னை போட்டு பாடாய் படுத்தி எடுத்தது எல்லாமே போதும். இனிமேலும் நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது ஏது கொடுக்கின்றது என்பதனை நீ நினைத்து வருத்தப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, ஒரு துக்கமான செய்தி என்று சொன்னவுடன் அம்மா வாழ்க்கையில் நடந்தது எல்லாம் போதாதா, இன்னுமா எனக்கு வேதனையை கொடுக்கப் போகின்றாய் என்று சொல்லி கேட்கின்ற என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற விஷயங்களுக்குள் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கும். எந்த விஷயத்தை உன்னிடத்தில் நான் சொல்லிவிட நினைக்கும் பொழுது அதில் உனக்கான நன்மைகள் நிச்சயமாக இருக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கென நடத்தக்கூடிய விஷயங்களில் சரி எது தவறு எது என்பதனை உன்னாலேயே கண்டுபிடித்து விட முடியும். அந்த அளவிற்கு அம்மா உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்துகின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சரி, இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும்.
இப்பொழுது இந்த அம்மா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை கேட்பதற்கு முன்பாக என் பிள்ளைகளிடத்தில் நான் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அம்மா, எனக்கு நீ எதை கொடுத்தாலும் சரி, கொடுக்கவில்லை என்றாலும் சரி, நீ எந்த விஷயத்தை நடத்தினாலும் சரி, நடத்தவில்லை என்றாலும் சரி, என்னை காணாமல் மட்டும் நீ இருந்து விடாதே. எனக்கு உன்னை பார்த்தாலே மனதிற்குள் தைரியம் வருகின்றது என்று சொல்கின்ற என் பிள்ளை யாரேனும் இங்கு இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு அம்மா சொல்வது ஒன்றுதான். என் குழந்தையே, நீ என்னை கண்டாலும் காணாவிட்டாலும் இந்த அம்மா எப்பொழுதுமே உன் மீதுதான் பார்வையை வைத்திருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா ஒரு குழந்தையின் மீது அன்பு வைத்திருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு இந்த பதிவு கண்ணில் படும். அது இல்லாமல் போனால் இது போன்ற பதிவுகளை காண்பதற்கு வாய்ப்புகள் சுத்தமாக அவர்களுக்கு கிடைக்காது என்பதனை நீ உணர வேண்டும். ஏனென்றால் இந்த தாயானவளின் ஆசீர்வாதம் அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்துவிடாது என்பது உனக்கே தெரிந்த விஷயம்தானே. அதனால் நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும். இன்னமும் சற்று சிந்தித்து பார்த்தால் நன்கு புரியும். எத்தனையோ குழந்தைகள் இந்த தாயானவளை வணங்கிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த அம்மாவின் ஆசீர்வாதங்கள் அவ்வளவு எளிதாக கிடைத்து விடாது. அவர்களுக்கு நேரம் வரும்போது அவர்களினுடைய பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் அதிகமாகும் பொழுது நிச்சயமாக அம்மா அவர்களின் கண்களில் படுவேன். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு இனி உன்னை தேடி வருகின்ற அம்மா உனக்கு என்ன நடத்துகிறான் என்பதனை நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிருந்தாலே போதும். எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ வருத்தப்பட மாட்டாய். என் குழந்தையே, எந்த சூழ்நிலையை கொண்டும் நீ மனம் வருந்த மாட்டாய். அம்மா இருக்கின்ற இடம் எப்பொழுதுமே சந்தோஷம் நிறைந்த இடமாகத்தான் இருக்கின்றதோ இல்லையோ, தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைந்த இடமாக அங்கு இருக்க வேண்டும். அம்மா, நீ சொல்வது எல்லாம் புரிகின்றது. ஆனால் என்ன துக்க நிகழ்வு, என்ன துக்கமான விஷயம் என்று முதலில் சொல்லிவிட்டாயானால் என் மனது ஆறுதல் படும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, துக்கமான விஷயம் என்று சொன்னேனே தவிர அது உனக்குத்தான் என்று நான் சொன்னேனா? என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய துரோகியினுடைய இல்லத்தில் ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. அது என்ன தெரியுமா? அது சந்தோஷப்படக்கூடிய செயல் அல்ல, துக்கமான விஷயம். அவர்களுக்கு அந்த துக்கமான விஷயம் உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஏன் தெரியுமா? அவர்கள் எத்தனையோ துன்பங்களையும் சோதனைகளையும் உனக்கு கொடுத்து வேடிக்கை பார்த்து விட்டார்கள். மேலும் மேலும் வேண்டும் என்றே தெய்வங்களுக்கு மத்தியில் நின்று உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் நடத்திவிட நடந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இது போன்ற சம்பவங்கள் துரோகங்கள் ஒழிய வேண்டும். துரோகங்கள் இல்லாத நிலை இந்த வாழ்க்கையில் உருவாக வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலுமே இதிலிருந்து நாம் பெற நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நாம் நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. என் தங்க குழந்தையே, இந்த அம்மா நான் உனக்கு தருகின்ற இந்த விஷயம் என்னவென்று முழுமையாக கேட்டு எந்த விஷயம் இதில் நமக்கு வேதனையை கொடுக்கின்றது என்று சிந்தித்துப் பார். என் செல்ல குழந்தையே, நீ எப்படிப்பட்ட குழந்தை தெரியுமா? துரோகிக்கும் கஷ்டம் வந்தால் வருத்தப்படுவாய். அப்படியானால் அவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த பாடம் உனக்கும் வேதனையை கொடுக்கும். ஆனால் இந்த இடத்தில்தான் நீ விழித்து கொள்ள வேண்டும். இப்படி நடந்து இருந்ததுதான் இந்த வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய ஏமாளியாக மாறியிருக்கின்றாய். யார் உதவி கேட்டாலும் இல்லை என்று சொல்லிவிட முடியாமல் உன்னிடத்தில் இருப்பதையும் தூக்கி கொடுத்துவிட்டு வாழ்க்கையில் அத்தனை வேதனைகளையும் தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றது என்னுடைய குழந்தை. இத்தனை நாளும் இந்த கஷ்டங்களுக்குள் நீ சிக்கி தவிப்பதை நிறுத்திவிட்டு இனி உன்னை தேடி என்ன வருகின்றது ஏது வருகின்றது என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் அத்தனையுமே நிறைவேறும்படி நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது இந்த அம்மாவினுடைய ஆசை. இதுவெல்லாம் உனக்கு நடக்கக்கூடாது என்பதுதான் துரோகிகளினுடைய எண்ணம். என் குழந்தையே, நம் மீது அக்கறை கொண்டவர்கள், நம் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இவர்கள் என்று எல்லோரையுமே நாம் அத்தனை சுலபமாக இங்கு கண்டுவிட முடிவதில்லை. நாம் நினைத்தது போல அவ்வளவு எளிதில் நம் கண் முன்னால் பட்டு விடுவதில்லை. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு நல்லதை நடத்த முடியும் என்றால் அது தெய்வத்தினால் மட்டும்தான் முடியும். அதனால்தான் இந்த அம்மா நான் முடிவெடுத்திருக்கின்றேன். இத்தனை நாளும் உனக்கு ஆட்டம் காண்பித்தவர்களுக்கு நான் ஆட்டத்தை காண்பித்து விட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்த விஷயங்களுக்காக நிச்சயமாக மிகுந்த மன வருத்தம் அடைய வேண்டும் என்று எல்லாவற்றையுமே கடந்து இனிமேல் உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று உணர்ந்து சர்வ நிச்சயமாக நீ அத்தனையுமே நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராகி விட வேண்டும் என்று அம்மா நான் இருந்து சொல்கின்ற வாக்கு ஒரு பொழுதுமே பொய்க்காது. நான் உன்னோடுதான் என்றென்றும் பயணித்து கொண்டிருக்கின்றேன். அம்மா சொல்கின்ற வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீ ஒரு பொழுதும் என் வார்த்தைகளை கேட்க வேண்டாம். நம்பிக்கையோடு கேட்டால் மட்டும்தான் நடக்கக்கூடிய விஷயங்களும் எதிர்வருகின்ற சூழ்நிலைகளும் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
எண்ணற்ற திருப்பங்களை கொடுத்திட்ட இந்த வாழ்க்கையில் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக கண்டு கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதையுமே நாம் சுலபமாக எடுத்துக்கொண்டு செல்வதனால்தான் உன்னை ஏமாற்ற இவர்களுக்கு மனம் வருகின்றது. எந்த ஒரு விஷயத்தையும் சற்று சிந்தித்து என்னவென்று எதிர்த்து கேள்வி கேட்டுப்பார். உன் அருகில் வருவதற்கே இங்கு பயந்து நிற்பார்கள். இது போன்ற ஒவ்வொரு எண்ணங்களும் ஒவ்வொரு தீய விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களால் தான் நடத்தப்படும் பொழுது என் குழந்தை இதையெல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் நீ தயாராக இருந்துவிட்டாலே போதும். என் பிள்ளையே, சந்தோஷமாக நாம் எதையுமே யோசிக்க வேண்டும். என் தங்க குழந்தையே, எல்லாவற்றையும் வாழ்க்கையின் வேதனைகளையெல்லாம் என் குழந்தை நீ தூக்கி சுமக்காமல் சுற்றி வருகின்ற மனிதர்களினுடைய இந்த எண்ணங்களை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதுமே நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.